வணக்கம் அன்பு நண்பர்களே. முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் அவர்கள் மாநில உணவு ஆணைய தலைவரா நியமிக்கப்பட்டிருக்கார். மாநில உணவு ஆணைய தலைவர் அப்படிங்கிறது அதிகாரமிக்க பதவியா, அதற்கு என்னெல்லாம் கடமைகள் இருக்கு, பொறுப்பு இருக்கு, தமிழக அரசியல் களத்துல அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பதவி, மக்கள் மன்றத்துல அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பதவி, அதுக்கான புரோட்டோகால் என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதற்கு முன்னாடி தமிழக முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு அரசியல்ல மீண்டும் ஒரு மறுவாழ்வு வருகிறது. சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறதா நம்ம கிட்டத்தட்ட நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல ஒரு மாதங்களுக்கு முன்பே ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ வெளியிட்ட தருணம் மிக மிக முக்கியமான ஒரு தருணம். சுரேஷ்ராஜன் அவர்கள் மீது நீண்ட காலமா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சொத்து குவிப்பு வழக்கு நடந்து வந்துச்சு. பொதுவா சொத்து குவிப்பு வழக்குகளை பொறுத்தவரை திமுக ஆட்சி வருதுன்னா அதிமுக ஆக்டிவா செயல்பட்டவங்க மேலையும், அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா திமுக ஆக்டிவா செயல்பட்டவங்க மேலையும் போடப்படுறது வழக்கமான ஒரு திராவிட கட்சிகளுடைய அரசியல் நடைமுறை. அந்த வகையில தான் திமுக நம்ம ஆக்டிவா செயல்பட்டு வந்த சுரேஷ்ராஜன் அவர்கள் மேல அதிமுக ஆட்சியில இந்த வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு சுரேஷ்ராஜன் மேல மட்டும் இல்ல, அவருடைய அம்மா அப்பா கூட உயிரோடு இருந்த வரை இந்த வழக்குல ஆஜராகி வந்தாங்க. இதையெல்லாம் நம்ம குறிப்பிட்டு தெள்ள தெளிவா அந்த வீடியோல விளக்கியிருந்தோம். அவருடைய சொத்து குவிப்பு வழக்குல அண்மையில் தீர்ப்பு வந்த போது அவர் நிரபராதி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சு. நான் மீண்டும் மீண்டும் அந்த வீடியோவில பேசின ஒரு காணொலியில பயன்படுத்திய ஒரு வார்த்தையை அழுத்தமா சொல்லிட்டு இன்றைக்கு எந்த தகவலுக்குள்ள போலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த அடிப்படையில சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு ஜாக்பாட் நம்ம நம்பகத்தன்மையோட ஒரு வீடியோ வெளியிட முடிஞ்சுச்சுன்னா, சுரேஷ்ராஜன் அவர்கள் மேல தலைமைக்கு இருந்தது வருத்தம் தானே தவிர கோபம் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக சில தருணங்களும் நடந்துட்டு இருந்தது அண்மை காலமாக. ரொம்ப குறிப்பா சொல்ல போனா சுரேஷ்ராஜன் அவருடைய மகனினுடைய திருமணத்திற்கு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மனைவி மருமகளை எல்லாம் அனுப்பி வைத்த நிகழ்வுகள் கூட நடந்துச்சு. உள்ளூர்ல அவருக்கு இயக்க முன்னோடிகள் முட்டுக்கட்டை போட்ட போதும் சரி, அவர் வந்து தொடர்ந்து களமாடிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் சுரேஷ்ராஜன் மீதான ஒரு குட் இமேஜை தொடர்ந்து தலைமைக்கு தக்க வைத்துக் கொண்டே வந்தது அப்படிங்கக்கூடியது நமக்கு கிடைத்த தகவலாக இருந்துச்சு. சரி, அதையெல்லாம் தாண்டி சுரேஷ்ராஜனுக்கு ஜாக்பாட் அடிக்குது அப்படிங்கிறத எப்படி நம்ம உறுதியாக நம்முடைய யூடியூப் சேனல்ல பகிர்ந்தோம் அப்படிங்கிறத கேட்டா, சொத்து குவிப்பு வழக்கு தான் அவருக்கான பொறுப்புகளை அடுத்தடுத்து வழங்குவதற்கு முட்டுக்கட்டையாக இருந்துச்சு. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்ட உடனேயே அந்த தலைமைக்கு அவருடைய தலைமையில் தொங்கக்கூடிய கத்தி நீங்கிருச்சு. ரொம்ப குறிப்பா பார்த்தா தமிழகத்துல இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் தொடங்கி செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி பலருக்கும் தலைக்கு மேல வழக்கு நடவடிக்கைகள் கத்தியா தொங்குது. இந்த நேரத்துல சுரேஷ்ராஜன் அவர்களுக்கும் ஏதாவது பொறுப்புகள் இடைக்காலத்துல வழங்கப்பட்டிருந்தா அதுவும் ஒரு நெருடலை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலதான் அந்த பொறுப்பு வழங்குதல் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் அவருக்கு அந்த வழக்கில் அவர் நிரபராதி என்பது நிரூபணமாகி இருக்கக்கூடிய சூழல்ல அவருக்கு மிக முக்கியமான பொறுப்புகள்ல ஒன்றான மாநில உணவு ஆணைய தலைவர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. மாநில உணவு ஆணைய தலைவர்னா என்ன, அந்த பொறுப்புக்கான அதிகாரங்கள் என்ன, அதற்கு என்ன வகையான பணித்திறன்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அடுத்த பாகத்துல பேச போறோம். அதாவது மிக முக்கியமா பாத்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு சட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று பிப்ரவரி பதினாறுல சில வழிகாட்டுதல்களை சொல்லுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தோட பிரிவு பதினாறு. அந்த பிரிவு பதினாறு என்ன சொல்லுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலங்களும் அவங்களுக்கென ஒரு மாநில உணவு பாதுகாப்பு ஆணைய ஆணையரை நியமிக்கணும். ஆணையர் மட்டும் இல்லாம அந்த கமிட்டியில ஐந்து பேர் இருக்கணும். அந்த ஐந்து பேர்ல ஒன்றோ இரண்டோ பெண்கள் இருக்கணும், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இருக்கணும், பழங்குடி சமூகத்தை சேர்ந்த ஒருவர் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த ஆணையர் ஆணையர்னு நம்ம நியமிக்கிறாங்கல்ல, சேர்பர்சன், அந்த ஆணையர் ஒரு அனுபவ செறிவு மிக்கவரா இருக்கணும். விவசாயம் மட்டும் இல்லாம சகல துறைகள்லையும் ஒரு பொருளாதாரம் சார்ந்தும் விவசாய பொருளாதாரம் சார்ந்தும் மிகப்பெரிய நாலேஜ் உள்ள மனிதரா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படியான காலகட்டத்துல தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல முதன் முதல்ல உணவு பாதுகாப்பு ஆணையர் நியமிக்கப்பட்டாங்க. அந்த பொறுப்புல இருந்தது ஐஏஎஸ் ஆபீசரா இருந்த வாசுகி. அவங்களுக்கு கீழே ஐந்து உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டாங்க. அதுவரை ஐஏஎஸ் ஆபீசர்களை மட்டுமே நியமித்து வந்த திமுக இந்த முறை சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது. சுரேஷ்ராஜன் அவர்கள் மாநில உணவு ஆணையராக, அந்த மாநில உணவு ஆணையத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மாநில உணவு ஆணையத்தினுடைய தலைவருக்கு என்னெல்லாம் பணிகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரேஷன் கடைக்கு போகாதவங்க யாராவது இருப்போமா? அரசினுடைய திட்டங்கள் எல்லாத்துக்குமே ரேஷன் கார்டு ரொம்ப அத்தியாவசியமானது. பொது விநியோக திட்டத்தின் கீழே அரிசி, பருப்பு மாதிரியான பொருட்கள் கொடுப்பாங்க. இந்த பொருட்களுடைய தரத்தை தீர்மானிப்பதில் தரமா தான் கொடுக்குறாங்க இந்த ரேஷன் கடையில, ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சான்றாவணத்தை அல்லது அது பற்றி சோதிப்பதற்கான உரிமை இந்த குழுவுக்கு உண்டு. அது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா, ஒரு பகுதி இருக்கு, ஒரு கிராமம் இருக்கு, ஒரு டிரைபல் வில்லேஜ் இருக்கு, ஒரு கடைக்கோடி கிராமம் இருக்கு, அங்க இருக்கிற மனிதர்களுக்கு வர உணவு உத்தரவாதம் இருக்கா, உணவு கிடைக்குதா, பொது விநியோக திட்டத்தின் மூலம் உணவு போய் சேருதா, அந்த மனிதனுக்கான உணவு முறையாக போய் சேர்கிறதா, பொது விநியோக திட்டங்கள் முறையாக செயல்படுகிறதா என்பதை ஆய்வு செய்கிற உரிமையோ அதை கண்காணிக்கிற அதிகாரமோ, அது மட்டும் இல்லாமல் அந்த பணிகளுக்கான அரசுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து எப்படி பொது விநியோக திட்டத்தை ஒருங்கிணைக்கிறதற்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இருக்கிறாரோ அதற்கு போல, அதற்கு இணையாக என்று நம்ம சொல்லிவிட முடியாது, அதை போன்ற ஒரு பதவியாகத்தான் இந்த பதவியை பார்க்கிறோம். இன்னொன்று பார்த்தா தாமதமாக பொருட்கள் வருதா? சிலர் சொல்லுவாங்க ஏழாம் தேதி எங்க கடைக்கு பொருட்கள் வரணுங்க, இன்னைக்கு பதினாலாம் தேதி ஆயிருச்சு, இன்னும் ரேஷன் கடையில பாமாயில் இல்லைங்கிறாங்க, பருப்பு இல்லைங்கிறாங்க, சீனி இல்லைங்கிறாங்கன்னா அதையும் கண்காணித்து அரசுக்கு இணைப்பு பாலமாக இருந்து தாமதங்களை தவிர்த்து மக்களுக்கு உணவு உத்தரவாதத்தை வழங்குவது. அதாவது கிட்டத்தட்ட எப்படி ஒரு சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படுகிறதோ அது போல பொது விநியோக திட்டத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கு மக்களுக்கு உணவுப் பொருள் போய் சேர்வதற்கான உணவு உத்தரவாதத்தை மக்களுக்கு வழங்குவதுதான் இந்த மிக முக்கியமான பொறுப்பினுடைய இலக்கணம். இதற்கு புரோட்டோகாலும் உண்டு. அதாவது எப்படி ஒரு மாவட்டத்துல அமைச்சர் இருக்கிறாங்களோ அந்த அமைச்சர்களுக்கு அடுத்த இடத்துல இந்த பதவிகளுக்கும் ஒரு புரோட்டோகால் முறையில, ஏன்னா இவர் வந்து மாநில உணவு ஆணைய தலைவர் என்கிற முறையில இதுவும் ஒரு புரோட்டோகால் வரிசை பட்டியலிலும் இடம் பிடிக்கிறது. சுரேஷ்ராஜ் அவர்கள் நீண்ட காலத்திற்கு பின்பு ஒரு அதிகாரமிக்க பதவியில கம்பேக் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே நம்முடைய வீடியோலயே தெளிவுபடுத்தியிருந்தோம். சுரேஷ்ராஜன் அவர்கள் ஒரு சர்ச்சையில் சிக்கி இருந்த பொழுதும் சரி, அதற்கு பின்பு அவர் தலைமைக்கு விளக்கம் கொடுத்த போதும் சரி, தலைமை அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட பின்பும் சரி, அவருக்கு சொத்து தணிக்கை குழுவில இடம் கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் ஒரு அதிகாரமிக்க மக்கள் பிரதிநிதித்துவ பதவி வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை அவருடைய ஆதரவாளர்கள் தரப்புல நீண்ட காலமாக இருந்து வந்தது. அது இப்பொழுது நிறைவேறி இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் விரைவிலேயே நெருங்குது. அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் குமரி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்காரு. சோ அந்த பட்டியலை நம்ம பார்த்தோம் என்று சொன்னா அவங்க மாவட்டத்திலையும் தேர்தல் நடக்கும், விருதுநகர்ல தேர்தல் பணிகள் செய்ய வேண்டியிருக்கும். சோ அப்ப இந்த இடத்துல கிரவுண்ட்ல வேலை செய்வதற்கு களகர்த்தர்களை அவர்கள் ரெடி செய்ய வேண்டிய தேவையும் அவசியமும் மாவட்ட திமுக அமைப்புகளுக்கும் இருக்கிறது என்பதால் சுரேஷ்ராஜனுக்கு மீண்டும் தேர்தல் நெருக்கத்துல இந்த முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த பதவியினுடைய பதவி காலம் எவ்வளவு அப்படிங்கக்கூடிய கேள்வி மிக முக்கியமானது. இந்த பதவியினுடைய பதவி காலம் என்பது ஐந்து ஆண்டுகள் இருக்கலாம், அல்லது அறுபத்தைந்து வயதுக்கு முன்பு வரை இருக்கலாம். அறுபத்தைந்து வயதுல இந்த பதவிக்கு ரிட்டையர்மெண்ட். அடுத்த ஐந்து ஆண்டுகள் பதவி, தேர்தலுக்கு ஒரு வருடங்களுக்கு முன்பாக போஸ்டிங் போடுறாங்க. அப்ப தேர்தலில் சீட்டு அப்படி கேட்கிறவங்களுக்காக, தேர்தலில் சீட்டு என்பது வேறு. இது மாதிரியான பொறுப்புகள்ல பதவிகள்ல நியமனம் செய்துவிட்டு அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால், தேர்தலில் நின்று களம் கண்டு வெற்றி காண்கிற பொழுது அவர்கள் இந்த பதவியை ராஜினாமா செய்தால் போதும் என்கிற என்கிற விதியும் அதற்குள்ளாக இருக்கிறது. இந்த வீடியோல நீங்க சுரேஷ்ராஜன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதற்கு முன்னாடி பொன்முடி அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பல தரப்பிலிருந்தும் எழுவதை பார்க்க முடிகிறது. பல்வேறு அமைப்பினரும் போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். பொன்முடி இடத்தில் யார்? மூன்று அமைச்சர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் உள்ளிட்ட மூன்று பேர் அண்மையிலே சில ஆண்டுகளுக்கு முன்பு, ஓராண்டுக்கு முன்பு அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த மூவருமே அந்த போன்ற பதவிகளுக்கு காய் நகர்த்தி வரும் நிலையில் அவர்களுக்கான பதவி கைகூடுமா என்பதை தனியா இன்னொரு வீடியோல வெளியிட்டிருக்கேன். திமுக சேர்ந்தவர்களும் மற்றவர்களும் அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் என்று எந்த கட்சிகளுக்கும் சமரசத்திற்கு உட்படாமல் இயங்குகிற நம்முடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். தேர்தல் நெருங்க நெருங்க பல நல்ல தகவல்களை, அரசியல் அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.